ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சோழன் ரொம்பவே பாவம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சோழன் எவ்வளவோ முயற்சி பண்ணி ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் நிலாவை என்ன பண்ணார், காப்பாற்றி இங்கே கொண்டு வந்தார். ஸோ இப்போது அவங்க அப்பா வந்து சூசைட் அட்டன் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நிலா வந்து அவரை பார்க்குறதுக்காக கிளம்பி போனாங்க. ஸோ கூடவே யாரும் போனா அப்படின்னா நம்ம சோழனும் போக தான் செஞ்சார். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இப்படி நடந்துட்டுருக்கிறப்போவே இன்னொரு பக்கம் நிலா வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே, இதுக்கு மேலே எதுவும் பண்ண வேண்டாம், இதுக்கு மேலே இந்த கல்யாண ட்ராமா அப்படின்ற ஒரு விஷயமே வேண்டாம், நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கே போயிடுவோம், நம்ம அப்பா கிட்ட டேரெக்டாக பேசிடலாம், இது வந்து ஒரு பொம்மை கல்யாணம் தான், நான் வந்து அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக மட்டும்தான் பண்ணேன், வேணா இப்போ உங்கள் முன்னாடியே இந்த தாலியை கழட்டி நான் போட்டுறேன் கீழே அப்படின்னு சொல்லி பேசி தன்னுடைய குடும்பத்தோடையே மெர்ஜாயிடலாம் பழையபடியும் அப்படின்னு சொல்லி நிலாவுடைய பிளான் படி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சோழன் கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ மதியோட வீட்டில் தான் நிலா தங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ தாஸ் வந்து அங்கே வர்றாரு. வந்து காலையிலே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்றே சோழன்கிட்ட அவங்க வந்து சொல்லி அனுப்பிட்டாங்க, இங்கே பாருங்கள் சோழன், இதுக்கப்புறம் வந்து நம்ம நீங்கள் எனக்கு பண்ண உதவி வரைக்கும் ரொம்ப ரொம்ப thanks, நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புங்க, என்ன நான் பார்த்துக்கிறேன், எங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேர்கிட்டையும் பேசிட்டு இந்த தாலியை கழட்டி போட்டுட்டு நான் என்னுடைய லைஃப்பை நான் வந்து வாழ ஆரம்பிச்சுக்கிறேன், நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, சோழனை அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ சோழன் போகிறதுக்கு மனசே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க அண்ணனும் கால் பண்ணி சொல்லிடுறாரு, இங்கே பாருடா, நீ வரும்போது தயவுசெய்து அந்த பொண்ணோட வந்துரு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் நம்ம ஊருக்காரங்க நம்மளை பேசி பேசியே கொன்றுவாங்கடா, இதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, இப்போ நிலமை வந்து கையை மீறி போய்கிட்டு இருக்குது, ஸோ நீ இப்போ அந்த பொண்ணோட வரல அப்படின்னா நம்ம வீட்டோடைய ராசிப்படியே பொண்ணு வந்துச்சு ஓடி போயிடுச்சு அப்படின்ற பேர் வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்துடும், அந்த களங்கத்தை வந்து நீ வர விட்டுறாதடா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணன் என்ன பண்ணுறாரு, கால் பண்ணி சொல்லிடுறாரு. ஸோ இதை கேட்ட உடனே சோழனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சோழன் ரொம்பவே ஆடி போயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு வழியே இல்லை, இப்போ நம்ம என்ன பண்ணி ஆகணும், எப்பாடு பட்டாவது நம்ம வந்து நிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முழு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அவங்க வீட்டு வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்காரு, மதியோட வீட்டு வாசல்லே. ஏதாவது ஒரு மிராக்கிள் நடந்து நிலா வந்து நம்ம கூட வந்துட மாட்டாளா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டு வாசல்லையே காத்துக்கிட்டு நின்றுட்டுருக்காரு. ஸோ நைட்டு ஃபுல்லாக அவரை வந்து அங்கே தான் வெயிட் பண்ணார் அப்படின்றது நிலாவுக்கு தெரியாது. நிலா வந்து ரொம்பவும் நார்மலாக என்ன பண்ணிட்டாங்க, தூங்கி எழுந்திரிச்சு வந்தாங்க.
சரி ஓகே, இப்போ காலையில் பத்து மணிக்கு வந்து நீ அப்பாவை பார்க்குறதுக்காக வா அப்படின்னு சொல்லி மதி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுபடி இப்போ நம்ம போய் அப்பாவை பார்த்துட்டு எல்லா உண்மைகளையும் அவர்கிட்ட பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஸோ இதற்கு இடையிலே என்ன நடக்குது அப்படின்னா, தாஸ் வந்தோடனே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. நீ வந்து வீட்டை விட்டு வெளியில் போ, உன்னை யார் முதல்ல வீட்டுக்குள்ளே விட்டது, அப்படியா இப்படியான்னு தாஸ் வந்து ரொம்ப ஆடுறாரு. தாஸ் ஆடுறதை பார்த்து இவங்க வந்து சத்தம் போடுறாங்க. ஏய் இங்கே பாரு, இது என்ன உன்னுடைய வீடா, இது உன் மாமியார் வீடு, நீ இங்கேருந்து வெளியில் போன்னு சொல்கிறதுல நியாயம் இருக்குது. ஆனால் எங்கள் அப்பாவை வந்து நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார் முதல்ல, எங்கள் அப்பாவை நான் அப்படி தான்டா பார்ப்பேன், நீ பார்க்கக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நிலா வந்து சண்டை போடுறாங்க. ஸோ இவர் வந்து இங்கே பாரு, நீ முதல்ல அந்த வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ரோட்டில் அப்படியே தள்ளி விடுறாரு அவங்க அண்ணன். ஸோ விழுகாமல் தாங்கி பிடிக்கிறாரு நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோ யார்? நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவர் தான். சேரன் வந்து என்ன, சோழன் வந்து என்ன பண்ணுறாரு, தாங்கி பிடிக்கிறாரு. ஸோ இதை பார்த்தோன்னே நிலா ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா இது, இவன் இன்னுமா போகாமல் இருந்தான், இன்னுமா நமக்காக இவன் இங்கேயே இருந்தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஷாக் ஆகியிருந்தாங்க. ஸோ அதோடு தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிலா வந்து ஷாக் ஆகி பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் இன்னும் போகலையா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இல்லைங்க, உங்களை விட்டுட்டு நான் எப்படிங்க போக, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஓ இவன் உள்ளே இருந்துக்கிறதும் நீ வெளியில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து என்ன இங்கேயே உட்காந்து தூது அனுப்பிட்டு இருந்தியா அவனுக்கு, அப்போ நீ உள்ளே உட்காந்துக்கிட்டே இவங்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்திருக்க, என்ன மாமா அத்தை நீங்கள் வந்து இவளை இந்த அளவுக்கு தான் கவனிச்சிங்களா, நீங்கள் எதுக்காக முதல்ல இவளை உள்ளே விட்டீங்க, என்ன கேட்காம நீங்கள் எதுக்கு உள்ளே விட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. அது இல்லை மாப்பிள்ள, அதுக்காக இல்லை, வயசு பொண்ணு வீட்டு வாசலுக்கு வரும்போது அந்த பொண்ணு எங்கே மாப்பிள்ள போகும், அது நம்ம வீட்டு பிள்ளை இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நம்ம வீட்டு பிள்ளையெல்லாம் கிடையாது, எங்கள் அப்பாவே என்ன சொல்லிட்டாரு, இவ என்னோடய பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் இவ என்ன உங்கள் வீட்டு பிள்ளை, நீங்கள் அதெல்லாம் வந்தான்னா அடித்து துரத்துங்க, நாங்களாம் எதுவுமே சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்காரு. இங்கே பாருடா, நீ வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிகிட்ருக்க, உன்னை பொறுத்த வரைக்கும் நான் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், என்னை வெளியில் தள்ளி விட்டுட்டேல, அதோடு நின்றுக்கோ, ஆனால் நீ வந்து என்னை பற்றி தேவையில்லாமல் கேவலமாக நீ ஒன்றும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ வந்து கண்டவன் கூடலாம் ஓடிப்போவ, அதுவும் ஒரு கார் டிரைவரோடு ஓடிப்போவ, ஆஸ்திரேலியா மாப்பிள்ளை பார்த்தா உனக்கு நீ வந்து ஆஸ்திரேலியா மாப்பிள்ளை கசக்குது, இந்த கூவத்தில் தான் போய் விழுவேன்னு சொல்கிற, உன்னெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ நிலா வந்து இங்கே பாரு, நான் கூவத்தில் விழுகிறேன், எதுலேயோ போய் விழுகிறேன், அது வந்து உனக்கு தேவையில்லாத விஷயம், அது என்னுடைய வாழ்க்கை, சரியா? இப்போ நான் வந்து அப்பாவை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கேன், தயவுசெய்து என்னை அப்பாவை பார்க்க விட்டுரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இங்கே பாரு, அப்பா உன்னை பார்க்கவே வேணான்னு முடிவு பண்ணிட்டாரு, அவர் கண்ணில் நீ முழிக்கவே கூடாதான், அவர் முகத்தில் நீ முழிச்ச அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக ஏதாவது ஆகிரும், அப்படி இல்லைன்னா நானே ஏதாவது பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டுறாரு. தயவு செய்து நீ கொஞ்சமாவது அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா நீ என்ன பண்ணு, தயவுசெய்து இங்கேருந்து போயிடு. நீ போகிறது தான் அவருக்கு வந்து ஒரு நல்ல மருந்து, அவருக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டு நாங்கள் கொடுக்கறது அப்படின்னா நீ அவர் கண்ணில் படாமல் இருக்கிறது மட்டும்தான், அதனால் நீ இங்கேருந்து தயவு பண்ணி போயிடு அப்படின்னு சொல்லி மூஞ்சில அடித்த மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓகே, தன்னுடைய அப்பாவோட உயிர் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறதுனால சரி நம்ம இங்கேருந்து போயிடலாமே அப்படின்னு சொல்லி அவங்களும் முடிவெடுக்கிறாங்க. ஸோ இது இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது சோழன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எதுக்குங்க எங்கேயோ போகணும், வாங்க நானே உங்களை நம்ம முதல்ல பிளான் பண்ண மாதிரி சென்னையிலே கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் கூப்பிட்டுட்டு காரில் கிளம்புறாரு. அப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வருது. இங்கே பாருப்பா, என்ன இன்றைக்கி மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு வரேன்னு சொன்னல, இன்னும் வரவே இல்லை, எப்போ வந்து வாங்குவீங்க, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, சார் சார் சாரி சார், இன்றைக்கி நான் வந்துடுறேன் சார், இன்றைக்கி வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் நான் மட்டும் வந்தால் போதுமா சார் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஏன்பா நீ மட்டும் எதுக்கு வரப்போகிற, உன்னோட ஒய்ஃபையும் நீ சேர்த்து தான் கூட்டிகிட்டு வரணும், நீ அவங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்த அப்படின்னா தான் நல்லது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே எங்கே போகணும் அப்படின்ற மாதிரி நிலா கேட்குறாங்க. இல்லைங்க, ஸ்டேஷனில் வந்து நான் உங்களை பத்திரமா தான் பார்த்துக்கிறேன்னா, நீங்கள் என் கூட பத்திரமா தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக நம்ம ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, முதல்ல ஸ்டேஷன் போயிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. பட் இப்போ போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக விடவே மாட்டாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ இப்போ இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நோக்கி தான் எபிசோட் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போது இங்கே வந்து இவங்க பசங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக நம்ம என்ன பண்ணணும், சீக்கிரமாக ஒரு ரிசப்ஷன் வந்து நடத்தி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பிளான் பண்ணுறாங்க. அவங்க அப்பாவும் அதான் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், அவங்க ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் இது நிஜ கல்யாணம் தானா, இந்த பொண்ணு இங்கே இருக்குமா, அப்படியே ஓடிருமா அப்படின்னெல்லாம் ஓவராக பேசிகிட்ருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் அண்ணனும் அண்ணியும் வந்த உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் இங்கே வந்து வச்சு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுருங்க. கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா அந்த பொண்ணையும் ஓடி வந்த பொண்ணுன்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க.
இவனையும் வந்து ஒரு பொண்ணு இழுத்துட்டு வந்துட்டான் இழுத்துட்டு வந்துட்டான்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க. அதனால் உங்கள் ரெண்டு பேருடைய நல்லதுக்குமே நான் சொல்கிறேன், சீக்கிரமாகவே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அந்த பொண்ணை வந்து ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து சொல்லிடுறாரு. ஸோ எல்லாருக்குமே இந்த விஷயம் சரின்னு படுது. அவங்க அப்பா வந்து நிறைய விஷயங்கள் தவறாக சொன்னாலும் இதில் வந்து அவர் தவறாக எதுவும் சொல்லலை, அவர் சொன்ன விஷயங்கள் ரொம்ப கரெக்டு அப்படின்னு சொல்லி இவங்களால ஏற்றுக்க முடியுது. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம வந்து நிஜமாவே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு சேரனை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கல்யாணம் தான் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சுல, நம்ம வந்து ஒரு குட்டியாக ஒரு ரிசப்ஷன் வேணால் வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சாப்பாடு, பிரியாணி போடலாமா, மேக்கப்புக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் விஷயங்களை இவங்க எல்லாருமே பரபரப்பாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, அவனுக்காக நம்ம இவ்வளோ பண்ணுறதே பெரிய விஷயம், நம்ம ஒரு வார்த்தை அவன்கிட்ட கேட்டுக்குவோமா இதெல்லாம் ஓகேவான்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் வேணாம்டா, நம்ம சர்ப்ரைஸாக பண்ணுவோம். அவங்க அவன் ஒய்ஃபோடு வந்து இறங்கும் போது இந்த இடம் ஃபுல்லாக டெக்கரேஷன் ஃபங்க்ஷன் மூடில் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அந்த சர்ப்ரைஸை நம்ம அவங்களுக்கு கொடுத்து அவங்க கண்ணில் அந்த சந்தோஷத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ இதற்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.